நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு அவர்களுடைய பிறந்த நாள் ஞாபகத்தில் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் நிச்சயமாக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் திகதி ஞாபகத்தில் இருக்கும் என்று நினைக்கிறோம். அந்த அளவுக்கு இலங்கையில் பாரிய சேதத்தை, இழப்புகளை ஏற்படுத்திய ஒரு கருப்பு நாளாக அந்த நாள் சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்கிறது. அன்றைய தினம் இலங்கையர்கள் அதுவரை கேட்டிராத, அதுவரை அனுபவித்திராத ஒரு பாரிய சுனாமி பேரலை இலங்கையினை தாக்கியிருந்தது. இதன் காரணமாக பல லட்சக்கணக்கான உயிர்களை நாங்கள் இழந்திருந்தோம். பல கோடி பெறுமதியான சொத்துக்களை இழந்திருந்தோம். இந்த இழப்புகளை எல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டு, அன்றைய தினத்தில் நாங்கள் பெற்ற அனுபவங்களை பாடமாக எடுத்துக்கொண்டு, இனி வரும் காலங்களில் இவ்வாறான பேரிடர்களுக்கு முகம் கொடுப்பதற்காக பல முன்னாயத்தங்களை நாங்கள் செய்திருந்தோம். அந்த வகையில் அனர்த்த முகாமைத்துவ நிலையங்கள், அதே போல இலங்கையின் மிக முக்கியமான கரையோர பிரதேசங்களில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கக்கூடிய கோபுரங்கள் அமைக்கப்பட்டன. அது மாத்திரமல்லாமல் அவ்வப்போது சுனாமி ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, எங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக முன்னெச்சரிக்கை ஒத்திகைகள், பயிற்சிகள் கூட நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி இவ்வாறான மாபெரும் ஒரு முன்னெச்சரிக்கை ஒத்திகை நடைபெறவிருக்கிறது. இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையமும் முப்படையினரும் அரசு சார் நிறுவனங்கள், அரசு சாராத நிறுவனங்கள் ஒன்றிணைந்து இந்த ஒத்திகையினை முன்னெடுக்க தீர்மானித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி களுத்துறை, மாத்தறை, மட்டக்களப்பு, அதே போல யாழ்ப்பாண மாவட்டங்களை மையப்படுத்தியும் இலங்கையின் ஏனைய மாகாணங்களை ஒன்றிணைத்தும் இந்த ஒத்திகை நடைபெறவிருக்கிறது. இந்த ஒத்திகையினை இந்திய பெருங்கடல் சுனாமி எச்சரிக்கை அமைப்பை சேர்ந்து இருபத்தெட்டு நாடுகளில் ஒன்றாக முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதாம். எனவே அன்றைய தினத்தில் மாபெரும், அதாவது ஒட்டுமொத்த தீவையும் ஒன்றிணைத்து பல மாவட்டங்களை ஒன்றிணைத்து இந்த எச்சரிக்கை ஒத்திகை வந்து முன்னெடுக்கப்படவிருக்கிறது. இது குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று அறிவிக்கப்பட்டிருப்பதோடு அன்றைய தினத்தில் இந்த ஒத்திகையினை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு எங்களுடைய முப்படையினர், சுகாதாரத்துறையினர், அரச சார்பற்ற நிறுவனங்கள், அரசு துறையை சார்ந்தவர்களுக்கு பொதுமக்கள் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.